வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை ஜூலை மாதம் இருபதாம் தேதி தலைப்பு ஜீவகாந்த சக்தி இந்த உடலிலே திடப்பொருள் நீர்பொருள் வெப்பம் காற்று உயிர் என்று இவற்றை எடுத்துக்கொண்டு பார்த்தோமானால் அந்த உயிரானது மிக மிக நுண்ணிய பரமாணுக்கள் கோடி கோடி பரமானுக்கள் அந்த விண்துகள்கள் கூட்டாக இயங்கிக் கொண்டிருப்பதுதான் உயிர் ஒவ்வொரு உயிர் துகளிலேயும் தன்னுடைய சுழற்சியினால் வரக்கூடிய விரிவு அலை ஒரு அழுத்தம் பெறுகிறது ஏனென்றால் வெளியிலே இருக்கக்கூடிய உயிருக்கும் உள்ளே உள்ள உயிருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு இது உடலிலே சுழன்று சுழன்று ஏழு தாதுகளுக்கு சத்து பொருளாக வரக்கூடிய எக்டோபிளாசம் அல்லது ஓஜஸ் என்று சொல்லக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு வியத்தகு ஆற்றல் பெற்றதுதான் இங்கே உள்ள உயிர் அதில் ஒரு பூச்சி வேலை நடந்த பிறகு பதிவு செய்வது பிரதிபலிப்பது என்பதால் அதிகமான இயக்க வேகம் பெறுகிறது நாம் பேசுவது ஒரு டேப்பில் பதிந்து கொண்டே இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம் கொள்வோம் அதை எடுத்து பார்த்தால் வெறும் பிளாஸ்டிக் தான் ஒட்டுவதற்காக செலோ டேப் வைத்திருக்கிறோமே அதை டேப் ரெக்கார்டரில் போட்டு ஓட்டினால் பேச்சை பதிவு செய்து விட முடியுமா முடியாது ஏனென்றால் டேப்புக்கு முதலில் ஒரு காந்த பூச்சி கொடுக்க வேண்டும் பிறகுதான் அது பதிவை ஏற்கும் ஏற்ற பின் பிரதிபலிக்கும் அதுபோல பதிதல் பிரதிபலித்தல் என்று மன உரிய செயலாக எண்ணும்போது அந்த உயிர் சக்தி சுழலும் போது தானாகவே அந்த அலை வெளிவந்து கொண்டே இருக்கும் அப்படி உடல் முழுவதிலும் இருக்கக்கூடிய உயிர் சக்தி சுழன்று வெளியிடக்கூடிய அலையனுடைய அழுத்தம் உடலிலே ஜீவகாந்த சக்தி என்று சொல்லுகிறோம் அந்த அலை அழுத்தம்தான் ஜீவகாந்த சக்தி உயிருக்கும் ஜீவகாந்த சக்திக்கும் வித்தியாசம் உண்டு உயிர் என்பது ஒரு இயக்க நிலையம் இயங்கிக் கொண்டே இருப்பது அதிலே இருந்து வெளிவந்து விரிந்து கொண்டே இருப்பது விரிவு அலை அதுதான் ஜீவகாந்த சக்தி அருட்தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன்